Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம வாழ்க்கையில் இரண்டரை கலந்த ஒரு பொருள்னா சைக்கிளை சொல்லலாம். கிராமம் நகரம் அப்படின்னு எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் எல்லாரும் தினைக்கும் சைக்கிளில் தான் பயணம் செஞ்சிட்டு இருந்தாங்க. சைக்கிளில் பயணம் அப்படிங்கிறது செலவில்லாதது அப்படிங்கிறது ஒரு புறம் இருந்தாலும் கூட இது மிகச்சிறந்த உடற்பயிற்சியாகவும் இருந்துச்சு. வயசானவங்க கூட ரொம்ப தூரம் சைக்கிள்லேயே வெளில போயிட்டு வந்துடுவாங்க. பைக்கு காரெல்லாம் வர தொடங்குறதுக்கு முன்னாடி சைக்கிள் உபயோகமானதாக இருந்துச்சு. ஆனால் பைக்கு காரெல்லாம் வந்ததுக்கு அப்புறமா சைக்கிள் அப்படிங்கிறது உபயோகமற்ற ஒரு பொருளாக மாறிடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். கிராமங்களில் கூட இப்போ சைக்கிளோட பயன்பாடு வெகுவாக குறைஞ்சிட்டு வருது. ஆனால் இந்த காலகட்டத்தில் சைக்கிள் மீது இளம் தலைமுறையினர்கள் இருக்காங்கல்ல, அவங்களோட கவனம் திரும்பியிருக்கு. உடற்பயிற்சியே இல்லாத வாழ்க்கை முறை, உணவு பழக்கத்தில் ஏற்பட்டிருக்க மாற்றங்கள் காரணமாக உடல் இருக்குல்ல, அது நோய்களோட கூடாரமாக மாறிட்டு வருது. போதா குறைக்கு இப்போ பெட்ரோல் டீசலோட விலை கூட நம்மளை வதைக்க ஆரம்பிச்சிட்டு இருந்துக்கிறதுனால பலரும் சைக்கிளில் வேலைக்கு செல்ல தொடங்கியிருக்காங்க. சைக்கிள் ஓட்டுறதை ஊக்குவிக்கிற வகையில் இந்தியாவில் பல்வேறு நகரங்களில் ஸ்மார்ட் பைக் அப்படிங்கிற திட்டத்தை பல்வேறு நிறுவனங்கள் நடைமுறைப்படுத்த தொடங்குனுச்சு. கோயம்புத்தூரில் கூட இந்த திட்டம் செயல்பாட்டுக்கு வந்துச்சு. ஆனால் போதிய வரவேற்பு இல்லாததுனால இந்த திட்டத்தை கைவிட்டுட்டாங்க. இப்போ சென்னை நகரத்துக்கும் ஸ்மார்ட் பைக் திட்டம் வர இருக்கிறதா செய்திகள் கூட வெளியாயிருக்கு. சைக்கிளை பயன்படுத்துறது அப்படிங்கிறது சுற்றுச்சூழலை காக்கும் அப்படிங்கிறது ஒரு புறம் இருந்தாலும் அதனால் நம்ம உடம்புக்கு பல்வேறு நன்மைகள் கிடைக்குது. அது என்னென்ன அப்படின்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. சைக்கிள் ஓட்டுறப்ப இதய துடிப்பு சீராக இருக்கும். வயது முதிர்வு காரணமாக ஏற்படுள்ள அந்த இதய வலுவிழப்பு, இதய அடைப்பு, இது மாதிரியான பிரச்சனைகள் வராமல் கூட தடுக்கப்படுது. தினமும் சைக்கிள் ஓட்டுறதுனால டைப் 1, டைப் 2 சர்க்கரை நோயாளிகளுக்கு சர்க்கரையோட அளவை கட்டுக்குள் வைக்க முடியும். சைக்கிள் ஓட்டுறதுனால கால் தசைகள், தொண்டை பகுதி தசைகள், எலும்பு பகுதிகள், முதுகு தண்டுவடம், இடுப்பு பகுதி இது எல்லாமே நல்லா ஸ்ட்ராங் ஆகும். ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகள் வராமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டெய்லி சைக்கிள் ஓட்டுறது தான் உங்களுக்கு பெஸ்ட் மெடிசினாக இருக்கும். Daily half an hour cycle ஓட்டுறதுனால மூளையோட செயல்பாடுகள்லாம் அதிகரித்து சுறுசுறுப்பு நமக்கு கிடைக்கும். சைக்கிள் ஓட்டுறாங்கல்ல, அவங்களோட மூளையின் செயல்திறன் எப்பயுமே அதிகமாக தான் இருக்கும்.
மன அழுத்தம், மனச்சோர்வு இது மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு ஒரு சிறந்த தீர்வுனா சைக்கிள் ஓட்டுறது மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டெய்லி கொஞ்ச நேரம் சைக்கிள் ஓட்டிகிட்டே இருக்கிறப்ப நீங்கள் மனதளவில் புத்துணர்ச்சி கிடைச்சது போல் ஃபீல் பண்ணுவீங்க. சைக்கிள் ஓட்டுறப்ப வியர்வை வெளியேறதுனால உடம்புல இருக்கும்ல அந்த கெட்ட கொழுப்புக்கள்லாம் குறைய ஆரம்பிக்கும். அதனால நீங்கள் ஈஸியாக உடல் எடையை கூட கட்டுக்குள் வைக்க முடியும். மார்பக புற்றுநோய், கருப்பை வாய் புற்றுநோய் இதுக்கெல்லாம் முக்கிய காரணி என்னன்னு பார்த்தோன்னா உடல் பருமன் தான். சைக்கிள் ஓட்டுறதன் மூலமாக உடல் பருமன் தடுக்கப்படுறதோட புற்றுநோய் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளையும் அது குறைக்குது. ஸ்காட்லாந்தில் இருக்கக்கூடிய கிளாஸ்கவ் அப்படிங்கிற பல்கலைக்கழகம் நடத்தின ஆய்வில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, தினமும் அலுவலகத்துக்கு சைக்கிளில் செல்றவங்கள 45% பேருக்கு புற்றுநோய் வராமல் தடுக்கப்பட்டிருக்கிறதா நிரூபிச்சிருக்காங்க. குறிப்பு: சைக்கிள் ஓட்டுறவங்க எடுத்த உடனே ரொம்ப தூரம் பயணம் செய்ய வேண்டாம். 15 நிமிஷத்தில் தொடங்கி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட வேகத்தையும் தூரத்தையும் அதிகப்படுத்திக்கோங்க. செகண்ட் ஒன் என்னென்னா, தாங்க முடியாத மூட்டு வலி, அதிக உடல் எடை, இதய கோளாறு இது மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க டாக்டர்கிட்ட அட்வைஸ் வாங்கிட்டு சைக்கிள் ஓட்டுங்க. தேர்ட் ஒன், வயசு, உடல்நிலையை பொறுத்து உங்களோட சைக்கிள் ஓட்டுறதோட நேரத்தையும் வேகத்தையும் நீங்கள் அமைச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் தினைக்கும் சைக்கிள் ஓட்டுறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனிமே கண்டிப்பாக சைக்கிளை யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.